பண்ண மாட்டேன், அது தள்ளி விடு, படி.
டேய், என் வீட்டு பங்காளிங்க எப்படி என்ன ஏதுன்னு எனக்கு தெரியும். நீ சொல்லாதடா டேய், நீ சொல்லாதடா டேய், நீ சொல்லாதடா.
குழந்தை சொல்லி உனக்கு வாயோட பிரச்சனை.
என் வீட்டு குழந்தை பாத்துக்கிறதுக்கு எனக்கு தெரியணும். என் நக்கல பையா.
ஐயோ, நான் காலையில அது மாதிரி வேலை செய்ய மாட்டேன்.
டேய் என்னடா அவனை வேலைக்கு பண்ணுதா?
என்ன வேலைடா? என்ன வேலைக்கு கூப்பிட்டாங்க இப்போ உன்ன?
இந்த நம்ம எது
டேய் வர சொல்ற பாக்கலாம் அந்த ஆம்பளைய. என் தோம டேய்
வர வர சும்மா ராஜா வழியா
சரி கூட இட்மா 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 டேய் இட்மா ஒரு அடி அடிக்கிட்டான்.
வந்திருப்பா.
கேட்க மாட்டே நீ. இதெல்லாம் கேட்க மாட்டேன். மலை மாடு மாதிரி உக்காந்துக்கிறிய. ஏன்டா நம்ம அது மாதிரி பேசுறேன்?
ஏய் ஏய் தேவையில்ல போனவன.
கங்காக்கு மட்டும் கூப்பிடுறேன்.
தண்டா மட்டும்
நல்லது கெட்டதெல்லாம் நல்லது கெட்டதெல்லாம் அப்ப கூட ஏந்து வரான். அப்ப கூட வர வர அப்ப கூட ஏந்து ஏந்துடா ஏந்துறா.
ஏய் தேவடைய பையன் உன்னால நான் போக சொல்றேன்.
தண்டா மட்டும் படுத்துடா.
சொல்ல
பச்சை குத்திக்கினா உன்னோட பேரு
டேய் டேய் திருடு போன எவ்வளவு அடிக்கிறான் உனக்கு உடம்பு குறையிலடா.
ஏன்டா குத்துக்கினா டேய்?
வழியில குச்சேண்டி 10,000 பீரு.
ஏன்டா குடிச்சுட்டே? தேவடி தேவசம் முத்தி.
உன்னோட இருக்கணும், உலகத்தை மறக்கணும், என்னோட குழந்தையே வழுத்துல சுமக்கணும்.
ஐயோ யார் கூட மறந்துட்டேன். ஒரு தோம
நான் கடலை மேல நடக்கிறேன், நீ ஆகாயத்துல பறக்கிற.
நீ ஆகாயத்துல பறந்தனா என்னதுடா உன் கதை? இதோ ரசம் ஓணுமா சாம்பார் ஓணுமான்னு ஊத்திட்டு போனேன்.
ம்
அடி பாவி மாவுல இப்பதானா தேர்ந்து ஒண்ணுக்குற.
இப்போ வராளா?
ரசம் வேணுமா சாம்பார் வேணுமா அப்பளம் வேணுமா ஊறுகாய் வேணுமா அண்ணா போய் கூத்து கூட ஆடி கூத்து முடிஞ்சு போச்சு.
ம் ஆ ஆடு குச்சிக்கிற இப்போ தான் வந்துக்கிறான்.
கால் வாசிக்கு வந்துக்கிறேன். அதுவும் கூத்து பக்கத்துக்கு வந்திருக்க மாட்டேன், குழந்தை குளிக்கிறதுக்கு வந்திருப்பேன். டேய் இங்க வாடா, டேய் டேய் இங்க வாடா, இங்க டேய் வாடா இங்க.
டேய் ரசம் ஊத்துனா. ரசம் ஊத்துனா.
யார் அதா? என்னதா? யார் அதா? என்ன சொல்லி கொடுத்தாரு? ஒரு புள்ளிய. டேய் டேய் புள்ளிய அந்த நியாயத்துக்கு வந்து அந்த காலத்துல எங்கடா புடிக்கிற? டேய் எங்கடா புடிக்கிற?
வாயா கூப்பிட்டு வாங்க.
ஒரு பெண்களை கண்டா அடக்க ஒடுக்கமாக பேசுறான். அந்த என் திருட்டு என் சக்காத்துக்கு தோடு போனேன், என் பட்டியா இருப்ப நீ.
இப்ப புடிச்ச அதே மாதிரி
வாயா கூப்பிட்டு பாரு வாங்க.
எங்க புடியா? அதனால அது என்னது? அது என்னது அது?
கட்டி பிடிச்சின நீ இப்படி பிடிச்ச அந்த மாதிரி கூட ஒரு
ஆமா என்ன புடிச்ச? ஆனா டேய் ஏய் சீ வா. உன் அம்மால போய் பிடிக்க சொல்லு, உன் அண்ணிய போய் பிடிக்க சொல்லு, உன் பொண்ணை போய் பிடிக்க சொல்லு, உன் அக்கா தங்கச்சியை பிடிக்க சொல்றியா? டேய் ஒருத்தனான பொண்ணு குத்துற வெளியே வரையா நக்கன பையா.
ஏம்மா நீ உனக்கு என்ன தெரியுமா?
என்ன
எல்லாரும் நம்மள மாரி ஆகி போடணும்.
யாரு நம்மள மாதிரியா?
நம்ம கூட
போடு போடு.
யாரு நம்மள மாதிரி யாரு நம்மள மாதிரி பண்ணா? நானா 9டா நானே?
நீ ஆம்பளை சிங்க குட்டி.
இதுக்கு முன்னாடி என்ன பேசுன?
சிங்க குட்டி சிங்க குட்டி.
மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி பெஞ்ச் மேல உட்காந்து இருக்க சொல்ல என்ன பேசுன? என்ன சொன்ன? நியாயமா சொல்லு.
உன்ன சொல்லுமா?
எங்க கம்பெனில எத்தனை 9 இருக்குதா?
அதுங்க 2 9.
டேய் டேய் இரு, கேட்ட இங்க பார்த்து சனத்தை கேட்கல. ஏம்மா எத்தனை 9 இருக்குதா? அதுல யாரு ஃபர்ஸ்ட் 9?
உன்ன சொல்லு. ஆம்பளை புள்ள உன்னை போய் சொல்லுங்க.
என்னை கூப்பிட்டு நிக்க வச்சு அவ்வளோ பேச்சு பேசுறியே, உன்னை கூப்பிடல, என்ன கூப்பிடுற? என்ன சொன்னானா இல்லையாம்மா?
ஓ இருமா,
என்ன சொன்னானா இல்லையா? யார் சோமைக்கு என்ன ஒரு தைரியம், என்ன ஒரு தைரியம் இருந்தா சொல்லுவ நீ.
குழந்தைங்க தெரியாது சொல்லுதுங்க.
ஐயோ என்ன?
சரி சொன்னாரு என்று சொல்லுது குழந்தைங்க சொல்லுது.
ஆமா
இந்த சைடு யாரா போடு யாரு? வீட்டுல போய் ஒருத்தர் உங்களுக்கு எனக்கு தெரியுது. என் பொறாட்டி வலிக்குதுன்னு சொல்லக்கூடாது வீட்டுல. இந்திரா டேய் அசிங்கமா பேசுறான்.
ஆமா, பேச மாட்டான் பின்ன. டேய் சமடாலே வாப்பாங்க.
ஜென்மமே செத்து போச்சு. ஆனா என் பொண்டாட்டி அவ்வளோ அடிச்சா நான் வாங்கிக்கிறது. ஏன்னு கேளு, நம்ம அடிச்சுன்னு வச்சுக்கோ, ஒரு வாரம் சோறு செய்ய மாட்டா, துணி துவைக்க மாட்டா, சாணி தெளிக்க மாட்டா, எல்லா வேலையும் நானே செய்துக்கணும்.
ஆமா,
அதனால என் பொண்டாட்டி அடிக்க மாட்டேன். அவ அடிச்சாலுன்னு வச்சுக்கோ, நான் வாங்கிப்பேன். ஏன்னு கேளு, அடிச்சானுக்கா இன்னும் 2 கோட்டை எக்ஸ்ட்ரா குடிப்பேன்.
வெக்கமா இல்ல சொல்ல, வெக்கமே இல்லாத சொல்றிய, அறிவுல
ஏய்
வேற ஏய் உக்கால போய் அறுத்து போட்டுருவான் இந்த ஊர்ல.
ஆனா ஏறு மாட்டு காயம் தெரியாது. இந்த மாங்காய் போத்துற வாரம்
ஆமா, டேய் போட மங்காபுரத்துல கை உன் வாயில ஊத்தணும் கேடு.
அத்து போட்டுருந்தா மொத்த பேருக்கு இதே வேலை கை
சரி விடுங்க. டேய் என்ன மங்காபுரத்துக்கு போனா கேவலமா நினைச்சியா?
கோழிக்குது பொட்டு கோழி, பொட்டு
ஆமா, ஏய்
மங்கா பாரு வெட்டி போட்டுருவாங்க தெரிஞ்சுக்கோ.
கோழிக்குதா பொட்டு கோழி.
டேய் என் பெரியம்மா கூட வந்துக்குதாடா, ஒண்ணும் தெரியல.
மருமக.
எங்க அம்மாங்கிற மொண்டாட்டி
ஏய் ஏய் யார் யாருக்கு அம்மாக்கார பொண்டாட்டியா? யாருக்கு அம்மாக்கார பொண்டாட்டியா?
வாயா கூட வந்துட்டு பாருப்பா. இந்தா வாயா.
கோழி பொட்டை கோழி கூட 10 குஞ்சுல கூட்டு போயிடுது. பொட்டை கோழி
என்ன இப்ப எதுக்கு அந்த கதையை சொல்ற?
எங்க கம்பெனிக்கு மொத்தம் அத்து போட்டு.
நீ வாங்க.
ஏய்
டேய் டேய் வாடா இங்க.
ஐயா
அறுத்து போட்டவங்கள நம்பி நம்பி தாண்டா இந்த கேதிக்கு ஆளாகி போய்க்கிறீங்க நீங்க என் பட்ட பசங்களை.
போ அண்ணியா, போ அண்ணியா.
அறுத்து போட்டதுங்களே
போடு போடு போடு
எவ்வளவு நேரம் எவ்வளவு நேரம் எவ்வளவு நேரம் எவ்வளவு நேரம்?
போடு. இது சாமி போடு
ஒரு கொஞ்ச நேரம் எங்களால கூத்தாட முடியுதா?
போடு போடு.
ஆரம்பத்துல இருந்து உங்க அம்மா தலையா இருக்கட்டும்
நான் தான் ஐயா.
மண்ணு பொழுது வரைக்கும் வந்து ஆளா இருப்பாங்க. சொல்லு பாக்கல. எங்களை பார்த்தா மனுஷால தெரியல உனக்கு. எவ்வளவு நேரம் அமிதாரு அமிதாரு அமிதாருன்னா உன்னை பெத்தாங்கள புடிங்க போட்டாங்களா? என் புடிங்க போய் உன் வாயில வாக்கா போடுற அப்படி கண்டிய. ஐயா உன்னை கட்டிக்கணும் கட்டி நானா கட்டி நினைச்சுக்கோ, மூணு நாத்தே அத்து போட்டு போட்டுப்பேன். அது அந்த கோட்டை தாங்க முடியாத போட்டா போடுது அந்த போட்டு.
போயிட்டோம் கொஞ்சமா பண்ணாமா.
ஐயோ புழுவு,
எங்கடா இருக்குது?
ஐயோ புழு இருக்குது.
உன் மொராட்டி மேல இருந்தா என்ன பண்ற? உன் மொராட்டி மேல இருந்தா
வாடி
சொல்லிதான் சொல்ல மாட்டேன். சோம எப்படி இருக்கிறான பாரு, ஆளு சென பண்ணி மாதிரி இருக்கிறான் பாரு.
அம்மா,
பண்ணி குட்டி பால் கொடுத்து என் பாடு.
உண்மையாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஐயோ என்னடா ஏன்டா சொல்லுடா, எதுக்குடா பிடிக்கும்?
அப்ப கூட பாரு,
ஏய் சொல்லுடா.
அப்ப கூட பாரு, நீ தேவைய மாதிரி நடிக்கிற. குழந்தைங்க அது குழந்தை மேல விட்டு அப்புறம் அவங்க அப்பா வந்து எண்ணி
தோலை மாட்டேன் பின்ன அந்த குழந்தைங்களுக்கு எதனா ஆகாது பின்ன.
அம்மா எல்லாரும் கோ பேக் கோ பேக்.
அண்ணா டாய் வணக்கம் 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 வணக்கம்.
வாயா தெரியுமா?
டேய் காரி உன் வாயில துப்புவேன். என்ன காத்தால வாய் அதிருன்னுக்குற?
வாயாது வாயாது இந்த தான் நாலு பேர் வந்து போறது சௌரியமா.
ஏய் சீ மூடு வாயே. ஒரு அழகான பெண்களை கண்டா அடக்க ஒடுக்கமாக பேச வேண்டும். அடக்க ஒடுக்கம் இருக்கு அவனுக்கு?
இது அடக்கம், இது ஒடுக்கம், மிஞ்சி போச்சுன்னா மொத்தமும் நடுக்கும்.
அடக்கம் ஒடுக்கம் ஏங்க நடுக்கம்?
இதான் தெரியுது.
உங்க அம்மாலான கூட நடந்துனுக்குதாட்டாங்க. உங்க அப்பன் பாதியிலே போட்டான், உங்க அம்மால விட்டு வந்துட்டுக்கிற. ஊர் வானான்னு கூட்டு வந்தியா, நாடு
என்ன
அப்பா எல்லாம் கட்டலம்மா, சொந்த சித்தப்பா தான் இருக்கிறோமா, அகம்பளை காப்பாத்துறதுக்கு.
கூட்டு வந்தியா?
சித்தப்பா சித்தப்பா அம்மா, எங்க அம்மா இதோ எங்க ஃபேமிலிய நான் தப்பா சொல்லமா? எல்லாரும் என்னடா இவன் கருப்பத்துறானே, இவனை கீழே நிற்பான்ட்டு.
உன்னை நினைச்சு வருவாரு மாமா. உன்னை நினைச்சு வருவாரு மாமா. என்ன தேய்ச்சி தலைமுழுகி பின்னில கூடிடுமே மாமா, பிரியமான கூடலைய.
அவன் என்ன பண்ணுகிறான், நீ என்ன சிரிப்பு கூட வந்து உனக்கு?
ஏ ஒழுங்கா ஆட தெரியலமா உனக்கு.
ஆ?
ஏறி ஏறி ஆடுறாங்கடா.
என்ன கிணத்துல எட்டி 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 பாத்துருங்க. என்ன தம்புறீங்க?
அவன் என்ன பண்ணுகிறான்?
அவன் கதை. அவன் என்ன பண்ணுங்கிறான்? அப்ப கூட வந்து கேட்க மாட்டேன்.
ஏய்,
ஆ? அப்ப கூட வந்து கேட்க மாட்டேன். ஏந்து வரணும்.
மங்க பூரா வந்த பொண்ணு, மங்க பூரா வந்த பொண்ணு, அழகான சின்ன பொண்ணு, நீ அழகான சின்ன பொண்ணு,
ஆமாய்யா.
வாழ பைப்புக்கு ஆசைப்பட்டு
டேய், என் கோவம், டேய் டேய் டேய், போட்ட குசுல மூஞ்சே, நீ வாடா இங்க. போட்ட குசுல கூட கடலப்பயிறு போட்டு செஞ்சு சொன்னா நல்லா இருக்கும். அந்த மூஞ்ச பார்த்தா பேலனம் கூட ஏந்துக்க மாட்டாங்க அவனுக்கு.
நீ சென்ட்ரு கம்பெனிக்கு போனா வாடி பொண்ணு, சென்ட்ரு கம்பெனிக்கு போனா வாடி பொண்ணு,
என்ன?
ஏஎம் பேட்டில் வச்சிருந்து எல்லாம்.
தாலியார. ஏய் ஏய் ஏய், மூடு வாய. அவன் ஏன் படிக்கிற ராஜா பத்தி பேசுறது தானே படிக்க அவன் அடிச்சான்.
இதுலம்மா பேச்சு போறியா பாரு.
இல்லத்தூருக்கு வாடி பொண்ணு, தாயக்காம இல்லத்தூருக்கு இல்லத்தூருக்கு
ஹை.
இல்லத்தூருக்கு வந்து
வாடி பொண்ணு, நத்தனம் போட்டு இருக்குதடி, மோட்டு மேல நின்னுக்குதே கார்த்திகா.
என்ன?
ஏய் சீ, வா இங்க.
அவங்க காது அது.
ஒரு ஆம்பளை புள்ளையா லுங்கி கட்டிக்கிட்டு டி ஷர்ட் போட்டுக்கணும், ஒரு ஷர்ட் போட்டுக்கணும், எவ்வளவு அருமையா நான் வந்தேன்.
அப்பப்ப காதுல ஒண்ணு மாட்டினாரு, பிங்க் பிங்க் அப்புறம்
அது ஆடு இதுல விற்பாங்களா 100 ரூபாய் அதை.
அந்த காது பிங்க் பிங்க் பிங்க்.
குழந்தைங்க விளையாடுறதுடா.
குழந்தை அது எடுத்து மாட்டிக்கிட்டா.
ஆனா என்னை பார்த்தா குழந்தைய தெரியலையாடா உனக்கு?
ஐயோ குழந்தைங்க, பெரிய குழந்தைங்க.
ஏன்டா அப்படி சொல்ற?
பொம்பளைங்களை பத்தி நான் பேச மாட்டேன்மா சாமி.
ஏன் இவ்வளவு நேரம் பேசினா அப்ப தெரியல பொம்பளைங்களை பத்தியா?
அப்புறம் நல்லா பேசினுக்கிறீங்க, ஊர் பட்டுனா இருக்கிறீங்க,
யாரு இத? நாங்களாடா? டேய், உன் தாயில தான் இருக்க போறேன் பாரு காத்தாளிக்கு நானு.
நல்லா பேசினுக்கிறீங்க.
ஆமா,
எதிர் வீட்டுக்காச்சும் கோயம்பேட்டில் கோயம்பேடு வாங்கி சாப்பிட்றது.
சாப்பிடுறது.
இவன் பக்கத்து வீட்டுக்காச்சும் கொடுக்க மாட்டா. எதிர் வீட்டுல இருந்து கோயம்பு வாங்கிட்டு வருவா, அரிசி வாங்கிட்டு வருவா, பருப்பு வாங்கிட்டு வருவா, மிளகாத்தூள் கூட வாங்கிட்டு வருவா. இதோ உட்காந்து ஒரு நாள் கொடுக்கலன்னு வச்சுக்கோ, எல்லாத்தையும் நம்ம வீட்டில் வாங்கி போகிறோம் கூட இல்லைனா இதோ 4 பேர் அதுக்குன்னு உட்காந்து இருக்கோம்.
என்ன?
இந்த வீட்டுக்காரர்கள் இருக்கிறாங்களே, அதான் அந்த விதிங்க நல்லா பேசணும்.
ஆமா, தாலி அர்த்தவங்க விதவைகள்.
கட்டினே சுத்தின்னு
சம்சாரி என் சாக்காத்துங்கிட்ட கேட்டு நான் அமைதியா இருந்தீங்களாண்ணா உன் கொடுத்தவங்க வந்து கழிச்சு போடும் உன் கொடுத்தவங்களே.
டா வீட்டுக்காரன் வேலை வேலைன்னு போடுறான்.
சம்சாரியா கொடுத்தோம் நடத்தி தாலி அத்தை என் சம்சாரிங்களா இருந்தா அது என் தோமை என்னடியா என்னடின்றன்னு
அதை தூக்கி போடணும்.
வீட்டுக்காரன் தாலி கட்டணும்,
அது என் தோமை காத்தாளிக்கு வெளியே போகக்கூடாது ஊரை விட்டு.
தாலி கட்டணும் சுத்தினுங்கிறானா. இதோ இவ படுங்க மாய்க்கின்னு மாய்க்கின்னு ஊர் மேலே சுத்தினுங்கிறா. எப்படி அம்மா நடிச்சுனுங்கிற அடியாவா உட்காந்து அவ வந்தானே போதும். என்ன குழம்பு காசுங்க?
அப்படி
கதை கதை ஓடு ஓடு. டேய் நல்லா தான் வர்றாங்க அந்த கம்னாரு.
டேய், சிறிது நேரம் கதை, சிறிது நேரம் காமெடி.
வெளி வெளி இல்லை வெளி.
முடிஞ்சா பாரு, இல்லைன்னா சோத்த மூணு வீட்டுக்கு போ.
போடு.
கூத்து விட்டவங்களே மூணு உக்காந்துக்கிறாங்கடா.
தம்பி போட்டு கூப்பிடு.
உனக்கு என்னடா என் பட்டை? என்னடா உனக்கு? ஒரு பொம்பளை பேச வந்தா கல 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 கலன்னு பின்ன என் பச்சை
இன்னும் வரண்டியா
தம்பி அண்ணன் கொடு சாப்பாடு.
பொம்பளை பேச வந்தா கல கலன்னு வரணும்டா.
இன்னும் வரண்டியாண்டா?
இவ்வளவு நேரம் நான் என்ன ஓட்டுன்னு வரேன்? கதையை ஓட்டாத.
இன்னும் வரணும்.
ஐயோ உன்னை வரணும்.
தம்பி அடிச்சு அமிச்சு அண்ணன் அடிச்சா தான் அவன்
ஒரு ஊருக்கு ஒரு காசு இருக்குதுங்க.
கதையெல்லாம் போயிட்டுக்குதா?
கதையா ஓட்டு, கதையா ஓட்டு, கதையா ஓட்டுன்னு தோம பார்த்தா பாரு, பாக்காடி போயேன்டா என் பச்சை.
இன்னும் வரண்டியா? போடியம்மா.
எங்க பேச நான் கதை, எங்களுக்கு தேவையான கூலிய நாங்க வாங்கி போறோம்.
டேய் டேய்,
நீ பார்த்தா நான் பார்க்க காட்டி எங்களுக்கு என்னடா?
இன்னும் கேள்வி அண்ணா.
ஐயோ எங்களுக்கு தெரியாத ஒரு ஒரு கூத்தாட்டு தானே வந்துனுங்கிறோம். அப்படியே மேய்ச்சிட்டு வந்துக்கிறோமா நாங்க?
அடி மேடு போயிரு.
ஐயோ உனக்கு சோறு போன என் ஜக்காசி தான் வருவா உனக்கு கூட.
இதை இட்டுமா மேடு ஓட்டு
அதான் போடு.
யார் அதா? அது இதுங்களுக்கெல்லாம் ஆயம் தெரியாது, எருமாட்டுக்கு ஆயம் தெரியாது, என் தோமைக்கு நியாயம் தெரியாது. வந்து உக்காந்துக்கிறான் பாரு தோரி பால் என் ஜக்கால. உன்னை காட்டமா கேறாளா இல்லடா?
ஐயோ ஐயோ,
ஏய், கீழே வரல.
எங்கிறாளா?
இன்னும் ரெண்டு பேர் வந்து போடியா?
சும்மா டேய்.
பேர் வந்து போடுறேன், காது ஓடணும்.
அண்ணா
கதை தான் போயிட்டுக்குது.
அவங்க என்ன கொடுக்க போறது?
இன்னும் ரெண்டு மூணு நாலு பேர் வரணும்.
ஆமா, அவன் 10,000 கொடுத்தாலும் 9,000 கொடுத்தாலும் 9,500 கொடுத்தாலும்
வருவாங்க ஆட்டினாங்களா?
10,000 10,000 20,000 கொடுக்குறாங்க.
நல்லா தான் இருக்குது.
ஆ பேசலாம். இன்னும் ரெண்டு மூணு பேர் வரணும்.
டிஃபன் வார்த்தா உட்காந்து மொத்த ரேட்டு இவர் தான் கொடுக்கணும்.
நல்லா வருவாங்க ஆட்டினாங்க.
அதுதான் பேசுங்கிறான் போல தண்டால.
அவர் சொல்ற மாதிரி
எவ்வளவு நேரம் பேசினா பேசினா அவன் தம்பிய பேசிட்டு போட்டான்.
அதனால தான் இவரை கூட பேச ரெண்டு அடி அடி இருக்குது.
இவன் படம் வாங்கிட்டு போறான் போல இருக்குது போ.
நம்ம நைட் வந்து கூத்து பார்க்குறோமே, ஒரு 100 ரூபாய் கொடுத்து கொடுத்தா உன் பேரை சொல்லி போய் குடிச்சுடா.
போடு போடு. டேய், கொடுத்தா 100 ரூபா அவங்ககிட்ட.
யாருக்கிட்ட?
நைட்டு கொடுத்தா அவங்ககிட்ட.
அடா பாவி மனுஷா, டேய் டேய், உன் போயிட்டு கூதுருமாடா உனக்கு.
டேய், நைட்டு கொடுத்து போடியா.
உன்னை நான் முன்ன பின்ன பார்த்து நான் 100 ரூபாய் கொத்தன்றியே, என்கிட்ட இந்த 500 ரூபாய் வாங்கி வந்தாலும் மழை போட்டுக்கினே, அது எப்ப கொடுப்ப?
ஆ
அது எப்படா கொடுப்ப?
நாளைக்கு வா கொடுங்க போ.
நம்ம சொல்லணும்னு மாட்டேங்க நீங்க பாரு.
ஆனா என்னத்த நம்ப மாட்டேன். டேய்
100 ரூபாய் கொடுத்தானா அப்போ 100 ரூபாய்க்கு ஏற்றி.
ஏய், அப்படியே இருந்தாடா ஆனா தோம வழிக்கே நம்ம போகலாம். என்ன சிறிது நேரம் காமெடி, சிறிது நேரம் கதை, இதை இரண்டும் கலந்து நடத்தினால்தான் இந்த தெருக்கூத்துன்ற சொல்ல நாடகத்தை நடத்த மாட்டேன். என் தொரி பழைய தோமை ஒரு கதையை சொல்லிட்டு போனா அந்த என் குடிகார தோமை தூக்கின்னு வந்து போக வேண்டியதுதான்.
ஓ, அவர் என்னமா ஒரு வாஜாரி தெரியலமா?
என்னது வாத்தாரு? டேய் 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 போடுற அப்படி அங்கடா.
ஆம்பளை வந்து
நானும் வாய் தெரிஞ்சு போட்டியம்மா.
என்ன?
ஒரு நிமிஷம் இரு. இந்த கதையை கேட்டுன்னு போயிட்டு நாளைக்கு பீசனு கண்டிக்க கார்த்திகா போறோம், திருத்தணி திரௌபதி அம்மா கோயிலோட பாரத 10 நாள் நடத்த போறாங்க.
ஆமா, நடத்த போறாரு அவரு இப்போ, அதனால பேசணுங்கிறாரு இப்போ.
அவரை வந்து அனாவசியமா பேசணுங்கிற அவரு மூஞ்சினா பேச்சாக்க மூஞ்சி
அண்ணா, அப்படியே இருந்தாலும் தெய்வீக சபையில் வந்திருக்கக்கூடிய பெண்மணியாகப்பட்டவள் யாரு, எந்த ஊரு, என் பேர் என்ன, என் நாடு என்ன, என் நகரம் என்ன, ஏதாவது தெரியுமா?
அவர் மட்டும் ஆம்பளை
நான் எதற்காக வந்திருக்கிறேன்?
எல்லாம்
என்னடா
ஏமா இன்னும் வேணாம். அவருக்கு பேரை வாரி போடுங்க.
நீ கேட்டுறப்ப நீ கேட்டுற. அவன் நாடு நாகரான்னு சொல் கேட்டுற அவளை.
இதோ ஒரு 200 ரூபா கொடுத்து கொடு போயிடுவேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்க. பொம்பளை வந்து எப்படின்னா நோ
அண்ணா, நான் வந்தேன் செண்பகவல்லி மாதா. நான் வந்தேன் செண்பகவல்லி மாதா. ஒய்யாரமாக வாரே செண்பகவல்லி மாதா. வந்த செண்பகவல்லி வானலக மாது போல. வந்த செண்பகவல்லி வானலக மாது போல. நான் வானலக மாது போல. நான் வானலக தேவி போல.
ஒப்புக்கிறான் பாரு, போ. அவங்க ஒப்புனேங்கிறாங்க, விடு.
செண்பகவல்லி மாதே நான் வந்தேன்.
ஒப்பு உக்காரு.
நான் வந்தேன் வந்தேன் செண்பகவல்லி தேவி நான் வந்தேன்.
ஓ சின்ன பாப்பா, ஓ சின்ன பாப்பா
அண்ணா.
விடு விடு விடு.
பார்த்தாயா
பாருங்க, அப்படியே உட்காந்து பாருங்க.
எங்க மாமா அவங்க தொலைக்காட்சியில
சொல்லு.